ராஜீவ்காந்தி நகரில் சர்வதேச யோகா தினம் கொண்டாட்டம். சர்வதேச யோகா தினம் கோவை சௌரிபாளையம் அருகில் ராஜீவ்காந்தி நகரில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பிராண சக்தி யோகா மையம், ராஜீவ்காந்தி நகர் குடியிருப்பு நலச்சங்கம், பாவை பவுண்டேஷன் ஆகியவை இணைந்து யோகா தினத்தினை ராஜீவ்காந்தி நகரில் பூங்காவில் கொண்டாடினர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக major doctor Kavitha, major Sripriya, PHE மருத்துவமனை துறைத் தலைவர் டாக்டர் சுபாஷினி சங்கர் கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். சுமார் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் யோகாசனம் செய்தனர். யோகாவை அடிப்படையாக கொண்டு பல்வேறு பாடல்களுக்கு யோகாசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் பிராண சக்தி யோகா மைய தலைவர் தீபா கிருஷ்ணகுமார், ராகுல் காந்தி நகர் குடியிருப்பு சங்க தலைவர் ஸ்ரீராம், பாவை பவுண்டேஷன் மேலாளர் ஈஸ்வரர் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
பிராண சக்தி கல்ச்சுரல் சென்டர். இங்கே வந்து நாங்கள் யோகா டே செலிப்ரேஷன் பண்ண வந்திருக்கோம். ராஜீவ்காந்தி நகர் அசோசியேஷனோட கம்பைன் பண்ணி அண்டு பாவை ஃபவுண்டேஷன்ஸ் சௌரிபாளையம், நாங்கள் மூணு பேரும் கம்பைன் பண்ணி இன்டர்நேஷ்னல் யோகா டேவை வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். இங்கே உமன்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க எங்களோட சென்டர்லேருந்து. ஸோ அவங்கள யோகா ஸ்ட்ரெச்சஸ் எல்லாம் பண்ண போகிறாங்க, சூரிய நமஸ்காரம் பண்ண போகிறாங்க. அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் நம்ம சீஃப் கெஸ்ட்டு வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து அந்த யோகா டேவோட பெனிஃபிட்ஸ் என்ன, யோகா பண்ணுறதுனால என்னெல்லாம் நம்மளுக்கு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
வணக்கம், நான் Major Doctor Kavitha. I am the Associate NCC Officer of Krishnammal College, PGR Krishnammal College, and also the professor there in the Department of Economics. இப்போ இன்னைக்கு என்ன சிறப்புனா, இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் யோகா டே. நமக்கு தெரியுது, ஒரு நியர்லி ஒரு 2014லேருந்து இதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்திருக்கு, இந்த மாதிரி யோகா டே செலிப்ரேட் பண்ணுறது. இது இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வேர்ல்டு, உலகெங்கிலும், அதாவது ஒரு ரிலிஜன் அப்படிங்கிறது பார்க்காம அதையும் தாண்டி இது வந்து யோகாங்கிறது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், மைண்டுக்கு அந்த ஒரு பீஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற அந்த அவேர்னஸ் வந்தனால எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறாங்க இந்த யோகா டேவை. இப்போ இன்னைக்கு நம்ம வந்து இங்கே அதுக்கு தான் நம்ம வந்து எல்லாருமே அசம்பிள் ஆயிருக்கோம். இந்த பிராண சக்தி அப்படிங்கிற அந்த யோகா சென்டர் வந்து எங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் அந்த அவேர்னஸ் இருக்கிறது அப்படிங்கிறது இப்போ எல்லாருமே இப்போ லேர்ன் பண்ணிட்டு வராங்க. ஸ்கூல்ஸ், காலேஜ் எல்லா இடத்துலையும் இருக்குது. த்ரூ அவுட் the டே இப்போ மார்னிங் பார்த்தீங்கன்னா 6 ஓ கிளாக்லேருந்து நாங்கள் இந்த ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே என்சிசி சார்பாக நாங்கள் மார்னிங் பண்ணணும். அந்த மாதிரி எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ்லையும் யோகா கண்டிப்பாக இந்த செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதே வந்து நம்ம இன்னைக்கு ஈவினிங்கும் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Thank you.